அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. மகாளய பட்ச காலம். மகாளய பட்ச காலம் என்பது 14 நாட்கள். மகாலய அமாவாசையோடு 15 நாள். இந்த மகாளய பட்ச காலம் என்பது நமது முன்னோர்கள் நம்மை தேடி வரக்கூடிய நாள். இந்த நாளில் ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக முன்னோர்களுக்கு நாம் படையல் வைக்க வேண்டும். அது நமது கடமை. அவ்வாறு முன்னோர்களுக்கு மிக சிறப்பாக சூட்சம படையல் வைக்கும் பொழுது முன்னோர்களின் பரிபூர்ணமான அருளாசையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், முன்னோர் சாபம் அத்துணையும் நீங்கி காரிய தடைகள் விலகும். இந்த ஆடியோ தொகுப்பு அடுத்தடுத்து வரக்கூடிய மகாலயபட்ச காலங்களிலும் இந்த உணவையே நீங்கள் முன்னோர்களுக்கு வரிசையாக படைக்கலாம். மகாளய பட்சம் இரண்டாம் நாள் என்ன உணவு செய்ய வேண்டும், என்ன உணவு வைக்க வேண்டும் முன்னோர்களுக்கு மற்றும் காகத்திற்கு என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பல அற்புதமான ஆன்மீக மாந்திரீக பரிகாரங்கள் உங்களுக்கு பதிவிடப்படும். படையலுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இந்த 2024 மகாலய அமாவாசை 2/10/2024 நாம் காசி மயானக்கரையில் முன்னோர்களின் ஆத்மாவை சாந்தி செய்யும் ஆத்ம மோட்ச தர்ப்பண சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். துர்மரணமாக இருந்தாலும் சரி, வயோதிக மரணமாக இருந்தாலும் சரி, இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, அந்த ஆத்மாவை சாந்தி செய்வது மிக மிக முக்கியம். அப்பொழுதுதான் நம்ம குடும்பம் இன்னும் நல்லபடியாக முன்னேறும், எந்தவித துன்பமும் இல்லாமல் இருக்கும். எனவே இந்த காசி ஆத்ம சாந்தி பூஜை பற்றி விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். மகாளய பட்சம் இரண்டாம் நாள் உங்கள் வீட்டு முன்னோர்களுக்கு மஞ்சள் நிற பழங்கள் படையலாக வையுங்கள். மஞ்சள் நிற பழங்கள், அது கூடவே கொஞ்சம் தண்ணீர். மஞ்சள் நிற பழங்களை முன்னோர்களுக்கு படையலாக வைப்பது முன்னோர்களின் அருளை பெற்றுத்தரும். அல்லது மஞ்சள் நிற உணவு, மஞ்சள் நிற சாதம் எதுவாக இருந்தாலும் சரி, மஞ்சள் நிற உணவு படைக்கலாம். அன்று மகாளய பட்சம் இரண்டாம் நாள் காகத்திற்கு மஞ்சள் நிற சாதம், அதாவது எலுமிச்சை சாதம் வையுங்கள். எலுமிச்சை சாதம் காகத்திற்கு உணவாக வைத்தால் முன்னோர்களின் கோபம் விலகி ஓடும். இந்த சூட்சமத்தை செய்யுங்கள். காகத்திற்கு உணவு வைக்கும்போது பக்கத்திலே கொஞ்சம் தண்ணியும் கண்டிப்பாக வைக்க வேண்டும். இது மகாளய பட்சம் இரண்டாம் நாள் சூட்சமம். முன்னோர்களுக்கு உணவு வைப்பதாக இருந்தாலும் சரி, காகத்திற்கு உணவு வைப்பதாக இருந்தாலும் சரி, எப்பொழுது உங்களால் வைக்க முடியுமோ தாராளமாக அந்த நேரத்தில் வையுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு முன்னோர்களின் அருள் கிடைக்கும். அன்பானவர்களே, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மா காளியே நமக.